வடசென்னை மக்களவை தொகுதியின் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி வேட்பாளர் திரு RC பால் கனகராஜ். உங்கள் வேட்பாளர், உங்களுக்கான வேட்பாளர்.
உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call 9842252166.
Nilgiri மக்களவை தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிடும் மத்திய இணையமைச்சர் L. Murugan மாநிலங்களவை உறுப்பினராக புதன்கிழமை பதவியேற்றுக் கொண்டார். மாநிலங்களவையில் புதன்கிழமையோடு நிறைவடையும் 56 இடங்களுக்கான தேர்தல் கடந்த பிப்ரவரி மாதம் நடைபெற்றது. அதில் மத்திய பிரதேச மாநிலத்தில் இருந்து இரண்டாவது முறையாக மத்திய இணையமைச்சர் L. Murugan தேர்ந்தெடுக்கப்பட்டார். பிப்ரவரி 20ஆம் தேதி மாநிலங்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கான சான்றிதழை அவர் பெற்றுக் கொண்டார். இதற்கிடையே அவர் நீலகிரி மக்களவை தொகுதியின் பாஜக வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். மக்களவை தேர்தலுக்காக தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வரும் அவர் புதன்கிழமை மாநிலங்களவை உறுப்பினராக தமிழ் மொழியில் பிரமாணம் செய்து பதவியேற்றுக் கொண்டார்.